மலை ஓரத்தில் உள்ள பச்சை கிராமத்தில் பழனிச்சாமி என்ற ஒரு வயதான விவசாயி வாழ்ந்து வந்தார். அவருக்கு விவசாயம்தான் உலகம். ஆனால் அந்த கிராமத்தில் பல மாதங்களாக மழை இல்லை. பழனிச்சாமியின் நிலம் காய்ந்து வெடித்து அவரது மனதைப் போலவே வறண்டு போயிருந்தது. வயதான அவருக்கு சாப்பிட உணவும் அடுத்த நாள் என்ன செய்வது என்ற கவலையும் மட்டுமே மிஞ்சியிருந்தது. 2. அவமானமும் கண்ணீரும். ஒரு நாள் பழனிச்சாமி தன் வயலில் உட்கார்ந்து வானத்தை பார்த்து அழுது கொண்டிருந்தார். அவ்வழியாக சென்ற நகரத்துக்காரர்கள் சிலர் அவருடைய காய்ந்த நிலத்தை பார்த்து சத்தமாக சிரித்தார்கள். இந்த வயதானவருக்கு இன்னும் ஞானம் வரவில்லை, இந்த நிலத்தை நம்பி என்ன ஆகப் போகிறது என்று கேலி செய்தனர். பழனிச்சாமி தலைகுனிந்து இன்னும் அதிகமாக அழுதார். 3. மாயாவின் வருகை. திடீரென்று வானத்தில் பிரகாசமான மஞ்சள் ஒளியும் நீலவான வில்லும் தோன்றியது. அந்த ஒளியிலிருந்து ஞானப்பறவை என்று அழைக்கப்படும் ஒரு பொன் சிறகு பறவை கீழே இறங்கி வந்தது. அதன் சிறகுகளில் தங்கத்தின் நிறம் மின்னியது. 4. அற்புத செயல். அந்த ஞானப்பறவை பழனிச்சாமியை பார்த்து தன் அலகினால் காய்ந்து போன தரையை தொட்டது. முதல் முறை எதுவும் நடக்கவில்லை. பழனிச்சாமி தனது இறுதி நம்பிக்கையாக பறவையிடம், ஐயா, எனது கிராமமும் நானும் பசியில் இருக்கிறோம், எங்களை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினார். உடனே பறவை தன் சக்தியை பயன்படுத்தி மீண்டும் அந்த தரையை தொட்டது. அப்போது பூமி அதிர்ந்தது. காய்ந்த தரையிலிருந்து தங்க நிற விதைகளின் ஆறு பொங்கி வெளிவந்தது. 5. கிராமத்தின் மகிழ்ச்சி. பழனிச்சாமி அந்த தங்க விதைகளை எடுத்து நகரத்தில் அதிக விலைக்கு விற்றார். அவர் செல்வச் செழிப்படைந்தாலும் தன் கிராமத்தை மறக்கவில்லை. அந்த பணத்தை வைத்து கிராமத்திற்கு தேவையான நீரை தேக்கி வைக்கும் ஏரியை கட்டினார். மீதமிருந்த தங்க விதைகளை அவர் நிலம் முழுவதும் விதைத்தார். அது விளைச்சலை கொடுக்கவில்லை, ஆனால் அந்த நிலத்தை வளமாக்கியது. அதன் பிறகு அந்த பொன் விதைகளின் மகிமையால் அவர் நிலத்தில் விளைந்த பொருட்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவு சுவையாகவும் அதிக மகசூல் கொடுப்பதாகவும் இருந்தது. பழனிச்சாமி அந்த செல்வத்தை அனைவருக்கும் பகிர்ந்து, கஷ்டப்பட்ட விவசாயிகளுக்கு உதவி செய்து, தன் கடைசி நாட்கள் வரை மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். மற்றவர்கள் அவமானப்படுத்திய இடம் அவர் தன் கிராமத்திற்கே தலைவனானது.